தொடர்ந்து அந்த சாலையில் பயணிச்சப்போ கூகுள் மேப் உதவியோட பக்கத்தில் பிரசாத் பன்பூன்னு ஒரு கோயிலை காமிச்சுது. அதை பயன்படுத்தி அங்கே போய் பார்க்கும்போது அந்த இடத்துல கோவிலையே காணோம். ஒரே குழப்பம். அந்த இடத்துல ஒரு அரசு பள்ளி தாங்க இருந்துச்சு. சரி, அந்த பள்ளியில் யாருக்கிட்டையாவது இதை பற்றி கேட்போம்னு இறங்கும்போது தான் அந்த கோயில் அந்த பள்ளியுடைய வளாகத்துக்குள்ளேயே இருக்குன்னு தெரிஞ்சுது. நான் இதுவரையும் பார்த்த இது மாதிரி சிறிய கோயில்களை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இத்தனை ஜன்னலை நான் வேற எங்கேயுமே பார்க்கலங்க.
இந்த கோயிலும் ஜெயவர்மன் காலத்தில் கட்டியிருந்தாலும் இது ஒரு ஆரோக்கிய சாலை இல்லைங்க. பயணிகளும் பாதசாரிகளும் வந்து தங்குறதுக்கான தங்குமிடமாக இருந்திருக்கு.
இதுக்குள்ளே போகிறது அவ்வளோ பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால நான் வெளியில இருந்தே இதை படம் பிடிச்சேங்க. இதுக்குள்ள 2 சிவலிங்கம் இருக்கிறத பார்க்க முடியுது.
இதோட அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கிய சாலைக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும்.
இதுக்கு பக்கத்தில் குளம் எதுவும் வெட்டப்படலை. இந்த இடத்துல பல அறைகள் கொண்ட கட்டிடம் இருந்திருக்குங்க. அது சேதமடைஞ்சு நிறைய கற்கள் தான் இங்கே குவிஞ்சு கிடக்கு. தரையில் பார்த்தாலும் இங்கே சுற்றுச்சுவர் இருந்ததற்கான தடங்களும் இருக்கு.
இதை பார்த்தீங்களா? இளந்தாரி கல் மாதிரியே இல்லை.
இன்னைக்கு பயணம் ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருந்ததுங்க. இந்த கோயில் ஒரு பள்ளிக்குள்ள இருக்குங்கிறது எதிர்பாராத ஒன்று. ஆனா இந்த இடத்த நல்லாவே பராமரிக்கிறாங்கன்னு தெரியுது. வரலாற்று எச்சங்களோட முக்கியத்துவத்தை தெரியப்படுத்தி மாணவர்கள் கையில் அதை கொடுக்கும்போது அது சரியான இடத்தை நோக்கி நகருங்கிறதுக்கு இந்த இடமும் ஒரு எடுத்துக்காட்டுங்க. நிறைவா பூரிராமுக்கு போனதும் ஒரு சின்ன ஓய்வுக்கு அப்புறம் மாலை வேளையில அங்க ராஜபாட் பல்கலைக்கழகத்துல இருக்கிற அருங்காட்சியகத்துக்கு போயிட்டு இன்னைக்கு பயணத்தை நிறைவு செய்யலாம்னு இருக்கேன்.
இந்த அருங்காட்சியகத்துக்கு போனதும் என் கண்ணுல முதப்பட்டது ஒரு சிவலிங்கம் தாங்க.
இந்த சிவலிங்கம் தான் நம்ம பயணத்தோட தொடக்கத்துல பார்த்த பூரிராம் நகரத்தூண் கோயில் இருக்கிற இடத்துல கிடைச்ச சிவலிங்கம். அந்த இடத்துல ஒரு காலத்துல இருந்த கெமுர் கோயிலை அலங்கரிச்ச இந்த சிவலிங்கம் இப்ப ராஜபாட் பல்கலைக்கழகத்துல இருக்கு. இந்த சிவலிங்கத்தை உத்து பார்த்தீங்கனாலும் இதுவும் பனோங்ராங், முவாந்தாங் போன்ற கோயில்களில் இருக்கிற லிங்கத்தோட தோற்ற ஒற்றுமை புரியும். இத்தனை இடத்துல தமிழ் சைவ ஆகம விதிகளின்படி இருக்கிற மூன்றடுக்கு சிவலிங்கம் இருக்கிறது வெறும் தற்செயலான நிகழ்வா? நிச்சயமா இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.